வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, news தமிழ் செய்திகள் மூலம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய முக்கிய செய்தி அறிக்கையை பற்றி காணலாம். நாட்டின் பிரிவினவாதத்தை தூண்டும் வகையில் பேசியதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இன்று சென்னையில் கைது செய்யப்பட்டார். கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து சரிந்து வருவதால் இன்னும் ஒரு வாரத்தில் பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட பொருட்களின் விலை குறைக்க வாய்ப்பிருக்கிறது என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் முரளி தியோரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இலங்கை காங்கேசன் துறைமுகத்தில் இரண்டு கப்பல்கள் மீது விடுதலை புலிகள் நடத்திய தாக்குதலில் அதனை தலைமையேற்று திரு இலக்கியா என்ற பெண் புலி இறந்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை கண்டித்து இன்று ரயில் மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகளின் அமைப்பின் தலைவர் திருமாவளவன் இன்று சென்னையில் கைது செய்யப்பட்டார். மதுரை ரயில் நிலையத்தில் இரண்டு ரயில் பெட்டிகள் எரிந்து சாம்பலாயினர். இந்த நாச வேலையில் ஈடுபட்ட விஷமிகள் ஈடுபட்டுள்ளனரா என்பதை அறிய காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். உலக பொருளாதார நெருக்கடியை பற்றி விவாதிக்க அடுத்த மாதம் ஒரு அவசர உச்சி மாநாட்டை உலகத் தலைவர்கள் வருவார்கள் என்று அமெரிக்க அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் கலந்து கொள்ள இருக்கின்றன. கங்கை ஆற்றில் படகில் பயணம் செய்த படகு கவிழ்ந்ததில் 24 பேர் இறந்ததாக பீகாரில் இருந்து வரும் செய்திகள் கூறப்படுகின்றன. ராஜஸ்தானில் ஒரு பட்டாசு தொழிற்சாலை வெடி விபத்து ஏற்பட்டதில் 16 பேர் உயிரிழந்ததாக ராஜஸ்தானிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. மீண்டும் உங்களை news தமிழ் செய்தியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.